pf passbook பற்றின ஒரு புதிய அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு pf member வந்து தன்னோட pf அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ கண்ட்ரிபியூஷன் பே பண்ணியிருக்காங்க, சப்போஸ் நீங்கள் ஏற்கனவே pf அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணியிருந்தா எவ்வளோ அமௌண்ட் வித்ட்ரா பண்ணியிருக்கீங்க போன்ற எல்லா டீட்டெயில்ஸையும் இந்த pf பாஸ்புக்கை லாகின் பண்ணி தான் செக் பண்ண முடியும். இந்த pf passbook போர்ட்டலில் தான் ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் pf பாஸ்புக்கை லாகின் பண்ணணும் அப்படின்னா உங்களோட uan number மற்றும் பாஸ்வேர்டை என்டர் பண்ணிட்டு சைன்இன் அப்படின்றத கிளிக் பண்ணணும். அப்படி கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட pf அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணால் மட்டும்தான் pf passbook open ஆகும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓடிபி நம்பர் இல்லாமலேயே உங்களோட pf பாஸ்புக்கை லாகின் பண்ண முடியும். அதாவது pf passbook போர்ட்டலில் உங்களோட uan number மற்றும் பாஸ்வேர்டை என்டர் பண்ணிட்டு சைன்இன் அப்படின்றத கிளிக் பண்ணால் போதும், உங்களோட pf passbook வந்து ஓடிபி இல்லாமல் டைரக்டாக லாகின் ஆகும். அப்படி லாகின் ஆனதுக்கப்புறம் உங்களோட pf balance, monthly contribution போன்ற எல்லா டீட்டெயில்ஸையும் செக் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஓடிபி நம்பரை என்டர் பண்ணி தான் லாகின் பண்ண முடியும். மேலும் pf பாஸ்புக்கை லாகின் பண்ணும்போது ஓடிபி நம்பர் வர்றதுலேயும் சில பிரச்சனைகள் இருந்துச்சு. அதாவது uan number மற்றும் பாஸ்வேர்டை என்டர் பண்ணிட்டு சைன்இனை கிளிக் பண்ணாலும் ஓடிபி நம்பரை என்டர் பண்ணுறதுக்கான பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். ஆனால் pf அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி நம்பர் சரியாக வராமல் இருந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து 2-3 தடவை ட்ரை பண்ணால் மட்டும்தான் ஓடிபி நம்பர் வரும். இன்னும் சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 2-3 தடவை ட்ரை பண்ணாலும் ஓடிபி நம்பர் வராது. இந்த மாதிரி pf பாஸ்புக்கை லாகின் பண்ணும்போது பல்வேறு பிரச்சனைகள் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஓடிபி ஆப்ஷனை ரிமூவ் பண்ணிட்டதுனால uan number மற்றும் பாஸ்வேர்ட் என்டர் பண்ணிட்டு நீங்கள் டைரெக்டாக லாகின் பண்ணலாம். ஆனால் அதே நேரத்தில் இதை டெம்பரவரியாக ரிமூவ் பண்ணியிருக்காங்களா அல்லது பர்மனெண்ட்டாக ரிமூவ் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. இது கொஞ்சம் டேஸ் போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் இப்போதைக்கு உங்களோட pf பாஸ்புக்கை ஓடிபி இல்லாமலே லாகின் பண்ண முடியும். உங்களோட pf பாஸ்புக்கை நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா ஓடிபி இல்லாமலேயே லாகின் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.